உன்னால் முடியாதென்று ஊரே சொல்லும் நம்பாதே, பரிதாபம் காட்டும் எந்த வர்க்கத்தோடும் இணையாதே.
இன்றைக்கி கோதுமை பாயாசம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு கொஞ்சம் கோதுமை எடுத்து வானிலையில் போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. வறுத்த கோதுமையை நல்லா தண்ணி விட்டு கரைச்சி வச்சுக்கோங்க. கூடவே முந்திரி, தேங்காய், நாட்டு சர்க்கரை, நெய்யெல்லாம் ரெடி பண்ணி வச்சு ஒரு வானிலை வச்சு அதில் நெய் ஊற்றி தேங்காவை வறுத்து எடுத்துக்கோங்க. தேங்காவும் முந்திரியையும் நல்லா வறுத்து தனியாக வச்சுக்கோங்க. அதே வானிலையில் தண்ணி ஊற்றி தண்ணி கொதி வந்தோடனே கரைச்சி வச்சுருக்க கோதுமை மாவை அதில் ஊற்றி நல்லா கிண்டுங்க. நல்லா கொதி வந்ததும் அதில் ஒரு சிட்டிகை ஏலக்காய் தூள், அரை ஸ்பூன் உப்பு, கூடவே வறுத்து வச்சுருக்க முந்திரி, தேங்காய், நாட்டு சர்க்கரை எல்லாம் சேர்த்து நல்லா கிளறி விட்டு கொதி வ வர விடுங்க. நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறமா இறக்கி பரிமாறுங்க. ரொம்ப சுவையாக இருக்கும், உடம்புக்கும் ரொம்ப நல்லது.